அனைவருக்கும் வணக்கம். பற்றி எரிஞ்சுகிட்டு இருக்குது Bangladesh நண்பர்களே. எங்க திரும்பினாலும் நாடு முழுவதும், அது நகரங்கள் கிராமங்கள்னு இல்லை, எங்க திரும்பினாலும் நாடு முழுவதும் கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் தீ கொளுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக சிறுபான்மையினர், அந்த நாட்டில் சிறுபான்மையினர் இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுடைய வீடுகள் கடைகள் சூறையாடப்பட்டிருக்குது. அது தீ வச்சு எரிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்ல, நாடு முழுவதும் இருக்கிற Bangladesh நாடு முழுவதும் இருக்கிற இந்து கோயில்களை மிகப்பெரிய அளவில் டார்கெட் பண்ணி இஸ்லாமிய தீவிரவாதிகள் பயங்கரமான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வர்றாங்க. அந்த நாட்டுடைய இடைக்கால அரசாங்கமும் அந்த நாட்டு இராணுவமும் என்னமோ தங்கனால ஒண்ணுமே செய்ய முடியாத மாதிரி கையை பிசைஞ்சுக்கிட்டு ஒரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கிற Bangladesh இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது நண்பர்களே. என்ன அப்படின்னா, அந்த நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பி வந்த, உயிரை காத்து கொள்வதற்காக தப்பி வந்த அந்த நாட்டுடைய முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனாவையும் அவரது மூத்த சகோதரியையும் அவங்கள கைது செய்து நாடு கடத்த வேணும், Bangladesh உக்கு திருப்பி அனுப்ப வேணும் அப்படின்னும், இல்ல அப்படின்னா நம்முடைய இரு நாட்டு உறவுகள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னும் கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்குது Bangladesh. இந்த முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இந்தியாவுடைய அண்டை நாடு பற்றி எரிந்து கொண்டிருக்குது. அந்த முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பேசப்படும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, மாணவர் போராட்டம் அப்படிங்கிற போர்வையில தொடங்கப்பட்ட ஊர்வலங்களும் போராட்டங்களும் கலவரமாக மாறி Bangladesh நாட்டுடைய அரசாங்கமே கவிழ்ந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். மாணவர் போராட்டம்னு தொடங்கப்பட்ட ஒரு விஷயம் அதற்கு பிறகு கைமாறி இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைக்கு போய்விட்டது தெளிவாகவே தெரியுது. Sheik Hasina உயிருக்கு பயந்து அந்த நாட்டை விட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தார் இல்லையா? அவர் தப்பித்து வந்த உடனேயே அவரோடு வந்த அதிகாரிகள் பலரும் இதைத்தான் சொன்னாங்க. ஷேக் ஹசீனாவும் இதைத்தான் சொன்னதாக சொல்லப்படுது. Bangladesh இப்பொழுது இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைக்கு போய்விட்டது அப்படிங்கிற செய்தியை அவங்க சொன்னாங்க. அதை உண்மை அப்படின்னு நிரூபிக்கும் விதமாக கடந்த இரண்டு நாட்களாக Bangladesh முழுவதும் பயங்கரமான கலவரம். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குது. அதுல பெரும்பாலானோர் அந்த நாட்டு மைனாரிட்டியான சிறுபான்மை இனத்தை சேர்ந்த இந்துக்கள் அப்படிங்கிற துக்ககரமான விஷயமும் வெளியாகி இருக்குது. அதோட இல்லாம நாடு முழுவதும் அந்த நாட்டுடைய ஆளுங்கட்சி எம்பிக்கள் இருப்பாங்க இல்லையா, பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியாக இருந்தது அவாமி லீக் அப்படிங்கிற Sheik Hasina வுடைய கட்சி. அந்த கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை தேடி தேடி போய் அவங்கள பிடிச்சு அவங்கள கொல்றாங்க இந்த கூட்டத்தினர், இஸ்லாமிய தீவிரவாத கூட்டத்தினர் அப்படிங்கிற கொடூரமான செய்தி வெளியாகி இருக்கு நண்பர்களே. இதுவரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட அவாமி லீக் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு அல்ல நண்பர்களே, இருபது எம்பிக்களுக்கு மேல கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னும் அவர்களுடைய குடும்பங்களை சேர்ந்த பலரும் அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்குது நண்பர்களே. இதோட இல்லாம இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, அவாமி லீகை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட அனைவரது வீடும் கொளுத்தப்பட்டு விட்டது, தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது, Sheik Hasina நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாடு முழுவதும் இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் உடனடியாக அவாமி லீக் எம்பி வீட்டுக்கு போய் அந்த எம்பியை கைக்கு சிக்கினாங்கன்னா அவங்கள கொன்னு எரிஞ்சு விட்டு அவங்களுடைய உடலை அவருடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு மரத்திலிருந்தோ ஒரு பாலத்திலிருந்தோ அவர்களை கட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியையும் அவர் சொன்னாரு. மேலும் அவர் என்ன சொன்னார்னா, இந்த விஷயத்துல அவாமி லீகுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கூட தப்பவில்லை, ஒருத்தருடைய வீடு கூட தப்பவில்லை, அத்தனை பேர்த்துடைய வீட்டையும் பிற சொத்துக்களையும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொன்னாரு. நாடு முழுவதும், அதுலயும் குறிப்பாக தாக்கால, தலைநகர் தாக்கால பல இடங்கள்ல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள் அப்படின்னு அவாமி லீகை சேர்ந்தவர்களை தேடி தேடி அவங்களை கொன்னு அவர்களை பலரையும் நிர்வாணமாக்கி அடித்து துன்புறுத்தி கொலை செய்து அவர்களுடைய உடல்களை முக்கியமான இடங்கள்ல கட்டி தொங்க விட்டுருக்கிறாங்க அப்படின்னு அந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க பலரும். அதுல அந்த Bangladesh தலைவர் மிக வேதனையோடு சொல்றாரு, நாங்க Bangladesh ல இருக்கிறோமா அல்லது ஆப்கானிஸ்தான் போன்ற ஒரு நாட்டில் இருக்கிறோமா அப்படிங்கறத கூட எங்களுக்கு இப்ப தெரிய மாட்டேங்குது. இன்றைய சூழ்நிலையில ஆப்கானிஸ்தான் கூட பரவாயில்ல போல் இருக்கு, அதை விட கொடூரமான அடிப்படைவாதிகளுடைய கையில இந்த நாடு சிக்கிவிட்டது போல தெரியுது, நாடே பற்றி எரியுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இந்த கலவரத்துல நூற்றுக்கணக்கான இந்து கோயில்கள் சூறையாடப்பட்டன, எரிக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்குது. இந்திரா காந்தி மியூசியம் அப்படின்னு டாக்கால ஒரு மிகப்பெரிய மியூசியம் இருந்தது. அந்த மியூசியம் மற்றும் ஆர்ட் கேலரியை அடிச்சு நொறுக்கி உள்ள இருந்த பொருட்களை எல்லாம் சூறையாடி விட்டு அந்த மியூசியத்துக்கு தீ வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்குது. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அவாமி லீக் லீடருடைய ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்திருக்கு நண்பர்களே. அந்த ஹோட்டல்ல பலரும் தங்கி இருந்திருக்கிறாங்க. அந்த ஹோட்டலை சுற்றி வளைத்த ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத கும்பல் அந்த ஹோட்டலை இழுத்து பூட்டிட்டு அப்படியே தீ வச்சிட்டதாக சொல்றாங்க. உள்ள இருந்தவங்க தப்பிச்சு கூட வர முடியல அப்படின்னும், அதுல இருபத்தி நான்கு பேர் உடல் கருகி இறந்திருக்கிறாங்க அப்படின்னும், அதுல Bangladeshi கள் மட்டுமல்ல ஒரு இந்தோனேசியாவை சேர்ந்தவரும் அதுல உடல் கருகி இறந்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கு நண்பர்களே. இந்த கொடூரமான செய்திகளுக்கு இடையே இடைக்கால அரசாங்கத்தை நாங்க உருவாக்கி விட்டோம் அப்படின்னு அந்த நாட்டு ராணுவ புரட்சியை ஏற்படுத்திய ராணுவ தளபதி சொல்லியிருக்கிறாரு. தளபதி வாக்கர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, Bangladesh முழுவதும் அமைதி திரும்ப வேணும், எல்லாரும் அமைதியாக அவங்க அவங்க வீட்டுக்கு போங்க, நாங்க வந்து யாரு மேலையும், நல்லா கேட்டுக்கோங்க, நாங்களோ போலீஸோ, அதாவது ராணுவமோ போலீஸோ யார் மீதும் துப்பாக்கி சூடு நடத்தக்கூடாது, யார் மீதும் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் உத்தரவிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. மேலோட்டமாக பார்த்தால் இது ஒரு சாதாரண உத்தரவு, அமைதியை கொண்டு வருவதற்கான உத்தரவு அப்படின்னு தோணினாலுமே கூட பல அனலிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு சிமிக்கை கொடுத்திருக்கிறாரு ராணுவ தளபதி இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு, நீங்க பூந்து விளையாடுங்க, நாங்க உங்களை எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு அவர் செய்தி சொன்னதாக அந்த அனலிஸ்ட் சொன்னாரு. அப்படித்தான் இந்த அடிப்படைவாதிகள் புரிஞ்சுக்கிட்டாங்களோ என்னமோ தெரியல. ஏன்னா அவர் வெளியிட்ட அந்த தளபதி வெளியிட்ட அந்த அறிக்கைக்கு பிறகுதான் கலவரம் பயங்கரமா வெடிச்சிருக்குது, நாடு முழுவதும் வெடிச்சிருக்குது. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் போலீசாரோ ராணுவமோ எடுக்கிற மாதிரியும் தெரியல நண்பர்களே. அதுதான் கொடுமையிலும் கொடுமை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதே தளபதி நாங்க வந்து ஒரு இன்டரிம் கவர்மெண்ட்டை அமைக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. அந்த இடைக்கால அரசாங்கத்துக்கு முகமது யூனுஸ் அப்படிங்கிறவரை நாங்க பிரதமராக நியமிக்கவிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இந்த முகமது யூனுஸ் யாரு அப்படின்னா அவர் பிரபலமானவர் தான் நண்பர்களே, நோபல் பரிசு பெற்றவர். இந்த கிராமீன் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்குது, பலரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. Bangladesh ல இந்த சிறு சேமிப்பு வங்கி அப்படின்னு அழைக்கப்படுகிற அந்த ஸ்மால் செக்டார் பேங்க் ஆரம்பிச்சார் அவரு. அதனால பெரும் வளர்ச்சி வந்தது. குறிப்பாக பெண்களுக்கு பல வகையிலையும் பேங்க்ல லோன் கிடைச்சது, வளர்ச்சி கிடைச்சது அப்படின்னு சொல்லி அந்த வங்கிக்கும் அவருக்கும் அமைதிக்கான நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. அவர் வந்து இப்பொழுது பாரிஸ் போயிருக்கிறாரு, தன்னுடைய உடல்நிலை காரணமாக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக பிரான்சுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவரை வந்து திரும்பி வரவழைச்சு அவரை வந்து நாங்கள் பிரதமராக்க போறோம் அப்படின்னு, அவர் தலைமையில ஒரு இடைக்கால அரசாங்கத்தை உருவாக்க போறோம் அப்படின்னு Bangladesh உடைய ராணுவ தளபதி அறிவிச்சிருக்கிறாரு. இந்த முகமது யூனுஸ் வந்து Sheik Hasina வுடைய அரசியல் எதிரி அப்படிங்கிறதையும் நாம் இங்க குறிப்பிட வேணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிழவி தூக்கி மனையில உட்கார வைய அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நாடே பத்திக்கிட்டு எரியுதான், இதை பத்தியெல்லாம் கவலைப்படாத அந்த நாட்டு இராணுவ தளபதியோ அந்த நாட்டு இடைக்கால அரசோ வேற பக்கமாக பிரச்சனையை இப்பொழுது திசை திருப்ப பார்க்கறாங்க. அது என்னன்னா, இந்தியாவின் மீது பழியை சுமத்துவதற்கும் இந்தியா தான் என்னமோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் அந்த நாட்டு இராணுவமும் அந்த நாட்டுடைய எதிர்க்கட்சிகளும் இப்பொழுது ஒரு பிம்பத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நேற்றைய தினம் இந்தியாவுக்கு கடுமையான எச்சரிக்கையை ஒன்று விடுத்திருக்கிறாங்க அந்த நாட்டு Bangladesh உடைய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அசோசியேஷன். அந்த சங்கத்துடைய தலைவரான முகமது உதீன் கொக்கூன் அப்படிங்கிறவர் அந்த நாட்டில் அரசியல் ரீதியில மிகவும் பலம் வாய்ந்தவராக கருதப்படுது. அவர் வந்து இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. உடனடியாக நீங்க ஷேக் ஹசீனாவையும் அவருடைய மூத்த சகோதரியையும் கைது செய்து இந்தியாவிலிருந்து நாடு கடத்த வேணும், அவர்களை Bangladesh உக்கு நாடு கடத்துங்க, எங்க நாட்டில் வச்சு நாங்க அவங்களை என்ன வேணா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் இந்தியாவிடம் கோரிக்கை விடுக்கல, எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அப்படி நீங்க அனுப்பல அப்படின்னா இந்தியாவுக்கும் Bangladesh உக்குமான உறவு கெட்டு போயிரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. பணங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசாங்கம் இது தொடர்பாக வாயே திறக்கவில்லை அப்படின்னாலுமே கூட இந்திய அதிகாரிகள் Bangladesh அதிகாரிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருப்பதாக சொல்லப்படுது. உங்க நாட்டு பிரச்சனையை உங்க எல்லையோட வச்சுக்கோங்க, மீறி எங்க ஊருக்குள்ள ஏதாவது வாலாட்டம் நினைச்சீங்கன்னா வாழை ஒண்ட நறுக்கிப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி Bangladesh உடைய அரசு அதிகாரிகளுக்கு இந்தியா இனிமேலும் எங்களை இந்த விவகாரத்துக்குள்ள இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும், ஷேக் ஹசீனாவுக்கு நாங்க நிரந்தரமான புகலிடம்லாம் கொடுக்கலப்ப, இவர் வந்து டிரான்சிட் இன் டிரான்சிட், அதாவது தற்காலிகமாக அவர் மூன்றாவது நாட்டுக்கு அசைலம் வாங்கிட்டு போறது வரைக்கும் எங்க நாட்டில் அவரை அவசரத்துக்கு நாங்க இருப்பதற்கு அனுமதிச்சிருக்கிறோம். அதுவும் வந்து நாங்கள் ஒன்றும் ரெட் கார்பெட் welcome கொடுத்து ஒரு இன்வைட்டட் கெஸ்டாலாம் அவர் வரல, அவர் தஞ்சம் கேட்டு வந்தவருக்கு நாங்கள் வந்து அடைக்கலம் கொடுத்திருக்கிறோம். இதை பற்றியெல்லாம் நீங்க தவறாக பேசுவதோ இதுல இந்தியாவுடைய பெயரை தேவையில்லாம களங்கப்படுத்தினாலோ பிரச்சனை வேற விதமாக போயிரும் பார்த்துக்கோங்க அப்படின்னு இந்தியாவுடைய அதிகாரிகள் Bangladesh அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக சொல்லப்படுது. அதோட இல்லாம Bangladesh ல மைனாரிட்டிகளான சிறுபான்மையினரான இந்துக்களுக்கு எதிராக நடக்கிற கலவரத்தை உடனடியாக கட்டுப்படுத்துங்க, இந்து கோயில்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, இல்லைன்னா நாங்க வேற விதமாக இதை கொண்டுட்டு போக வேண்டியது வரும் அப்படின்னு இந்தியா இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு போவதற்கு கூட தயங்காது அப்படின்னு இந்திய அதிகாரிகள் Bangladesh அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்ததாக சொல்லப்படுது நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, Bangladesh ல வாழ்றவங்களுக்கு இது கேடு காலம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதுலயும் குறிப்பாக அங்க வாழுகிற இந்துக்களை இவங்க டார்கெட் பண்ணி கொல்றாங்க, அடிக்கிறாங்க.
அவங்களுடைய சொத்துக்களை இவங்க வந்து சூறையாடுறாங்க அப்படிங்கிறத கேட்கும்போது உண்மையிலேயே நம்முடைய நெஞ்சு பதை பதைக்குது. இதற்கெல்லாம் இங்க நம்ம ஊர்ல இருக்கிற நடுநிலையாளர்கள் வாயே திறக்கல அப்படிங்கிறதையும் நாம் இங்க சுட்டி காட்ட வேணும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.